திடீரென்று நம் கண்களுக்கு ஒரு அசாதாரணமான சக்தி கிடைத்து 5லிருந்து 20 மேக்னிடியூட் வரை பார்க்க முடிகிறது என்றால் இந்த வானம் எப்படி இருக்கும் என்றும், அதையும் தாண்டி அதிசயமாக எக்ஸ்ரே, இன்ஃப்ராரெட், காமா ரே என்றெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் நம் இரவு வானம் எப்படி இருக்கும் என்றுதான் இன்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். பிளானட்ஸ், கேலக்ஸி எல்லாம் டெலஸ்கோப் வழியாக பார்க்கறதுக்கும், ஜவாதி ஹில்ஸில் இருக்கக்கூடிய ஆசிய கண்டத்திலேயே மூன்றாவது பெரிய டெலஸ்கோப்பை விசிட் செய்கிறதுக்கும் இப்போ நாம் ஒரு குரூப்பாக வரப்போகிற மாதங்களில் போக போகிறோம். நீங்களும் இந்த ஈவெண்ட்டில் இணைய விருப்பம் இருந்தால் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அடுத்து நாம் எப்போ ஸ்டார் கேசிங் ஈவெண்ட் ஜவாதி ஹில்ஸில் பண்ண போகிறோன்ற டீட்டெயில் கொடுக்கப்படும். நன்றி. நாம் இரவு வானத்தில் பார்க்கக்கூடிய நட்சத்திரம் எவ்வளவு என்று யாரிடமாவது நாம கேட்டா உடனே சொல்லுவாங்க, கணக்கில்லாமல் பல கோடி நட்சத்திரம் தெரிகிறது என்று. ஆனா அது உண்மை இல்லை. மனிதனோட கண்கள் ஒரு இரவில் ஒரே சமயத்தில் அதிகபட்சம் சுமார் 9500 நட்சத்திரங்களை மட்டும்தான் பார்க்க முடியும். அப்போ வெறும் 9500 நட்சத்திரம் மட்டும்தான் இருக்கா என்று கேட்கலாம். அப்படி கிடையாது. பல லட்சம் கோடி நட்சத்திரங்கள் இருந்தாலும் அன்றைய இரவில் அடிவானத்திற்கு மேல் 360 டிகிரி கோணத்திலும் ஒரு சமயத்தில் அவ்வளவு நட்சத்திரத்தை தான் நாம் பார்க்க முடியும். இதுவே உங்க செல்போன்ல போட்டோகிராஃபி பண்ணா இன்னும் அதிகப்படியான நட்சத்திரம் தெரியும். அதையும் தாண்டி டிஎஸ்எல்ஆர் கேமராவில் நாம படம் பிடிச்சா அப்படியே பிரமிச்சு போவீங்க. அதே டிஎஸ்எல்ஆர்ல ISO 10,000 set பண்ணிட்டு 20 செகண்ட் எக்ஸ்போசர்ல நீங்க போட்டோகிராஃபி பண்ணா இதோ வானம் இப்படித்தான் நட்சத்திரங்கள் அதிகமாக தெரியறத பார்க்கலாம். இதிலிருந்து என்ன சொல்ல வருகிறோம் என்று நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதாவது மனித கண்களை விட இது போல இன்ஸ்ட்ருமெண்ட் ரொம்ப பவர்ஃபுல் என்று நாம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். நம் கண்கள் 5 மேக்னிடியூட் வரை வெளிச்சம் தரும் நட்சத்திரத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறது. திடீரென்று உங்க கண்கள் +6 மேக்னிடியூட் வரை பார்க்கிறது என்றால் இரவில் இந்த அளவிற்கு நட்சத்திரம் இருப்பதை நாம் பார்க்கலாம். அதுவே உங்க கண்கள் +7 மேக்னிடியூட் வரை பார்க்கிறது என்றால் சுமார் 1 மில்லியன் ஒளியாண்டு தூரத்தில் இருக்கும் M81 boats கேலக்சியை இரவு வானத்தில் வெறும் கண்களாலே பார்க்கலாம். இதுதான் போட்ஸ் கேலக்சி. இதை நீங்கள் இரவு வானத்தில் பார்க்கலாம். இன்னும் நம் கண்களுக்கு அதிக சக்தி கிடைத்து +8 மேக்னிடியூட் வரை பார்த்தால் பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 3 கோடி ஒளியாண்டு தூரத்தில் இருக்கும் M104 Galaxy, Sombrero கேலக்சியை வெறும் கண்களால் பார்க்கலாம். இதோ இது போலதான் தெரியும்.
M51 Whirlpool கேலக்சியை பார்க்கலாம். வானத்தில் இடைவெளியே இல்லாமல் பல லட்சம் கோடி நட்சத்திரங்கள் கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் வானம் முழுவதும் கொட்டி கிடப்பதை பார்க்கலாம். +8 மேக்னிடியூட் வரை பார்க்க முடிந்தால் இரவு வானம் இப்படித்தான் தெரியும். அடுத்து +9 மேக்னிடியூட் வரை பார்க்க முடிந்தால் M57, அதாவது ரிங் நெபுலாவை நீங்க நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல பார்க்கலாம். இதோ இது மனிதனின் கண்கள் போல தெரிகிறது பாருங்கள். இதுதான் ரிங் நெபுலா. இதை தான் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் படம் பிடித்திருந்தது சரியாக ஒரு வருடத்திற்கு முன்பு. இதை நீங்கள் வெறும் கண்களாலே பார்க்கலாம். இந்த சக்தி மட்டும் நம் கண்களுக்கு கிடைத்தால் நமக்கு டெலஸ்கோப்பே தேவைப்படாது. எப்போ வேண்டுமென்றாலும் ஸ்டார் கிளஸ்டரை பார்க்கலாம், ஸ்பைரல் கேலக்ஸி M101 பார்க்கலாம், சென்டோரஸ் ஏ கேலக்சியை பார்க்கலாம், ஏன் M87 Virgo ஏ கேலக்சியை கூட நாம் பார்க்கலாம். அதுவே மே மாதம் வந்துவிட்டால் சரியா இரவு 1 மணிக்கெல்லாம் சவுத் ஈஸ்ட் டைரக்ஷன்ல நாம பால்வெளி அண்டம் மில்கி வே கேலக்ஸி ஆம் வெறும் கண்ணுக்கே இதோ இதே போல பிரம்மாண்டமாக தெரியும். +9 மேக்னிடியூட் வரை பார்த்தாலே இப்படி தெரிகிறது. இதுவே +20 மேக்னிடியூட் வரை நம் கண்கள் பார்த்தால் வானத்தில் கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாமல் பல லட்சம் லட்சம் கோடி நட்சத்திரங்கள், பல ஆயிரம் கோடி கேலக்சிகளும் நெபுலா, சேட்டிலைட்ஸ் இவை அனைத்தையும் பார்க்கலாம். ஏன் மிகச்சிறிய ஆஸ்ட்ராய்டு ஒன்று விண்வெளியில் போவதை கூட நாம் பார்க்கலாம். அதையும் தாண்டி சூரிய குடும்பத்தில் நுழையும் வால் நட்சத்திரம் கூட முதல் ஆளாக நீங்க தான் கண்டுபிடிப்பீங்க, ஒருவேளை இப்படி ஒரு சக்தி கிடைச்சா. அப்புறம் நாசாவே உங்களை வாடகைக்கு எடுத்து அட்டகாமா டெசர்ட் பாலைவனத்துல உங்களை நிறுத்தி வானத்துல ஏதாவது புதியதாக தெரிகிறதா, விண்கல் பூமி பக்கம் ஏதாவது வருவது போல தெரிகிறதா என்று கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஜோக் தான். எனக்கு இந்த சக்தியெல்லாம் பத்தாது, இதை விட இன்னும் அதிகப்படியான சக்தி கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று கேட்கலாம். உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுடுச்சு. அதாவது எக்ஸ்ரே, காமா ரே, இன்ஃப்ராரெட் ரேடியேஷனை எல்லாம் ஸ்டார்ஸ் வெளியிடுது இல்லையா, அதையெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும் என்று தானே நீங்க நினைக்கிறீங்க. சத்தியமா அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா தயவு செய்து வேணான்னு தான் நாம சொல்லணும். ஏன் என்று இப்ப வரக்கூடிய பிக்சர்ஸை வச்சு பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர் நமக்கு எப்பவும் போல தெரியும் ஸ்கை தான், அதாவது விசிபிள் லைட். இதுவே காமாரேவை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சா வானம் இப்படி தான் தெரியும். அடுத்து எக்ஸ்ரே மட்டும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா இப்படி இருக்கும். ஒருவேளை உங்க கண்கள் இன்ஃப்ராரெட் லைட்டை பார்க்கிறது என்றால் வானம் படுமோசமாக இருப்பதை பாருங்கள். உங்களை சுற்றி இருக்கும் எல்லாமே இப்படித்தான் தெரியும். ரேடியோ வேவ் பார்த்தால் அவ்வளவுதான், ஏண்டா இந்த சக்தி நமக்கு கிடைச்சது என்று புலம்பி தள்ளுவீங்க. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.